துலா ராசி நல்ல ஒரு ஏற்றமான காலம். மறைந்த ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருப்பது ஏற்றம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம். போட்டிகளில் வெற்றி, எடுத்த காரியங்களில் ஜெயம், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம். புதிதாக கடன் வாங்கக்கூடிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு. வெளிநாட்டில் பிஆர் அதாவது பர்மனன்ட் ரெசிடென்ஷிப்பு, வெளிநாட்டில் கிரீன் கார்டு வாங்கக்கூடிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பணவரவு, தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை அமையக்கூடிய காலகட்டம். வேலையின் மூலியமாக ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதன் மூலியமாக பொருள் வரவு அதிகமாக இருக்கும். சுப செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டம். வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த காலகட்டத்தில் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி அமையிறது. தொண்ணூறு விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி அமையும்.